2026 சட்டப்பேரவை தேர்தல்தான் தமிழக பாஜகவின் இலக்கு என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் நடைபெற்ற பாஜக செயற்குழு கூட்டத்தில் அவர் பேசியதை மினி டாக்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறதுக்கு பல்வேறு உதாரணங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு தான் திமுகவினுடைய ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கத்தினுடைய சட்டம் ஒழுங்கு இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, நாம் நம்முடைய தேர்தலில் மிக சிறப்பான நாம் பணியாற்றி இருக்கிறோம். 9 இடங்கள்ல 2வது இடத்தை பெற்றிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான கூட்டணியில நாம் 9 இடங்கள்ல 2வது இடத்திற்கு வந்திருக்கின்றோம். சகோதரர்களே, நம்மளுடைய தலைவர் திரு annamalai அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டு நம்மளுடைய கட்சியை வளர்த்து கொண்டிருக்கிறார். நாம் அனைவரும் இணைந்து 2026 வருங்காலம் நமதே. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.